பாருங்க சார்.
வாங்க பாருங்கள், மிஸ்டெல்லாம் மேலே போகிறது பாருங்கள்.
மிஸ்ட் மாத்திரம் இல்லை, லைட்ஸு.
எங்கே லைட்ஸு?
சார் லைட்டரா
என்ன லைட்ஸு? பேசிக்கலி ஒரு கேமராமேன் ஜி.
மல்டி டேலண்டட் பர்சன் சார்.
நீங்கள் எடுக்கும்போது நம்மளுக்கு சேஃபாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் சூப்பராக இருக்குது. நல்லா புதுசாக இருந்த மாதிரி தெரியுது.
ஓடிட்டு தான்.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து kanthalur நோக்கி மறுபடியும் நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து ஆக்சுவலாக இந்த உடுமலைப்பேட்டை தாண்டி சின்னார் வைல்டு சாங்சுரி அப்படின்னு சொல்லக்கூடிய வனப்பகுதியில் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இது ரொம்பவே அடர்த்தியான வனப்பகுதி ஆக்சுவலாக. ஸோ இந்த வனப்பகுதியில் வந்து நம்ம வந்து எல்லா டைம்லேயும் போக முடியாது. ஈவினிங் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக இதுக்குள்ள வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மேலே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் போனீங்கன்னா நல்ல டே டைமில், அதாவது மார்னிங் ஒரு 8 o'clock இல்லாட்டி ஈவினிங் வந்து பிஃபோர் 5 o'clock அந்த மாதிரி ஒரு டைம் லைனுக்குள்ளே தான் நம்ம வந்து இந்த ரோட்டில் வந்து நம்ம வந்து போக முடியும். ஏன்னா வந்து கேரளா அதே மாதிரி தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட செக் போஸ்ட் வந்து அங்கே வர வழியில் வரும். ஸோ அவங்க வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. இந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே தான் நீங்கள் வந்து போகணும், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து போகக்கூடாதுங்கிற மாதிரி பிளாக் பண்ணுவாங்க. அதனால் இந்த kanthalurக்கு போகும்போது மேக்ஸிமம் நீங்கள் வந்து மார்னிங் டைம்லேயே இந்த ரோட்டில் வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே அடர்த்தியான காடுங்க. ரெண்டாவது நிறைய வனவிலங்குகள் வந்து இங்கே வந்து கிராஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மான்கள், அதே மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த யானையெல்லாம் வந்து இந்த ரோட்டில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக எப்படியாச்சும் ஒரு யானையை பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக எதுவுமே பார்க்க முடியல. ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா மயில்கள் வந்து அங்கங்கே போயிட்டு இருந்துச்சு. அதை மட்டும் தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுச்சு. அட்லீஸ்ட் கொஞ்சம் மான்கள் கூட்டமாச்சும் போனால் நல்லா பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தோம்.
ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்குது.
ஸோ எதுவுமே இப்போதைக்கு நம்மளால் பார்க்க முடியல. ஸோ பொறுமையாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம் friends.
போகிற வழியில் இப்போதைக்கு ஒரே ஒரு மயிலை மட்டும்தான் பார்த்துருக்கோம். வேறு ஏதாவது ஒன்று கண்ணில் சிக்குமா?
புலி யானை ஏதாவது தெரியுதா பார்ப்போம்.
ஆமாம்,
நம்ம வைல்டு எலிஃபென்ட்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொன்னாங்கல்ல நிக்கில், கௌஷிக்.
நிறையா வரும்னு சொல்லியிருக்காங்க சார். பட் ஆனால் இப்போ வரைக்கும் எதுவும் கண்ணில் தென்படல.
ம்
நாங்களும் கண்ணில் தேடிட்டு பார்த்துட்டே வரோம்.
ம்
நிறையா ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் மட்டும் போயிட்டே இருக்கிறாங்க. பட் ஆனால் கண்ணில் நம்ம எதுவுமே எந்த ஒரு அனிமல்ஸும் தென்படல.
நல்ல வேலை
லக்கிலி நம்ம லக்குக்கு ஏதோ ஒரு அனிமல் தென்பட்டால் நல்லது.
ம்.
நம்ம பார்க்கலாம் சார். ஆனால் அங்கே சீனிக் பாருங்கள் சார், அந்த பக்கம் சூப்பராக இருக்கும்.
friends, நம்ம வந்து காடு மலையெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பாதி தூரத்துக்கு வந்திருக்கோம். ஸோ kanthalurக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்திருக்கோம். ஆக்சுவலாக எங்கே வந்திருக்கோங்கிறது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்போம்.
கைஸ், நம்ம இப்போ வந்து kanthalur வந்தாச்சா? இன்னும் போகணுமா?
மறையூர்.
இது மறையூரா?
மறையூர்.
ஓகே, இன்னும் எவ்வளோ தூரம்? இன்னும் 16.
இங்கேருந்து 13 கிலோமீட்டர் சார்.
ஓகே, ஸோ இது kanthalur இல்லையா?
இது மறையூர்.
இன்னும் 13 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. அப்போ கௌசிக், நீ என்ன சொல்ல வர?
சார் நல்லா இருக்கு சார்.
அங்க பாருங்க, பின்னாடி பாருங்க சார், அங்க பாருங்க சார்.
அப்படியே அங்கே பின்னாடி திருப்பி காமிங்க, ஜிப்லைன் பாருங்க.
வா, வாங்க பாருங்கள், மிஸ்டெல்லாம் மேலே போகிறது பாருங்கள்.
friends, நம்ம வந்து இந்த kanthalurக்கு வந்து சென்னையிலேருந்து காரில் வந்திருக்கோங்க. ஆக்சுவலாக வந்து சென்னையிலேருந்து திண்டுக்கல் வந்து, அதுக்கப்புறம் திருச்சி திண்டுக்கல், அதுக்கப்புறம் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்து, அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த திருமூர்த்தி ஃபால்ஸில் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாருக்கு போகிற ஒரு ரோடு உண்டுங்க. ஸோ அந்த ரோடு பிடிச்சி தான் நம்ம வந்து இந்த kanthalur வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரோட்டு தான் எல்லாருமே வர்றது. ரொம்பவே சூப்பராக இருந்துங்க. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த காடு வந்து அடர்த்தியான காடு. உடுமலைப்பேட்டை வந்து அவ்வளோ டார்க்கான ஃபாரஸ்ட் ஆக்சுவலாக.
ஸோ இங்கே வந்து ஜிப்லைன்லாம் போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக யானைகள், அதே மாதிரி மான்கள், இந்த மாதிரி சில அனிமல்ஸ்லாம் கண்டிப்பாக கிராஸ் ஆகும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
நீங்கள் ஜிப்லைன் ரைடிங் வேணும்னா அங்கே வந்து பண்ணிக்கலாம். மறையூர் தான் இந்த பிளேஸு.
நம்ம பேட் லக்குக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே கிராஸ் ஆகலை.
இன்னும் kanthalurக்கு ஒரு 15 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போக போகிறோம்.
ஓரளவுக்கு இப்போ மறையூர் பக்கத்தில் வந்ததுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நம்ம ஸ்டே பண்ணுற இடம் கிட்டத்தட்ட ஒரு 13 கிலோமீட்டர் தான் இருக்குது.
என்ன அருமையாக இருக்குது இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா.
இது நல்லாவே டென்ஸ்ட்டு ரொம்பவே அடர்த்தியான
இப்போ நீங்கள் இந்த பார்க்குறது வந்து இந்த ஜிப் ரைடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜிப்லைன் அதை வந்து பக்கத்தில் இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து ஒரு சின்ன பிரேக்கை போட்டுட்டு மறுபடியும் அப்படி நம்ம வந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், அந்த நேச்சர் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த மலையே வந்து கம்ப்ளீட்டாக மூடிடுச்சு. அந்தளவுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து kanthalur ஏதோ சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா உண்மையிலேயே சூப்பரான பிளேஸ் மாதிரி தான் தெரியுது. இன்னும் போக போக kanthalur பக்கத்தில் போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அந்த பியூட்டிஃபுல் லொக்கேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த kanthalurக்கு பார்த்திங்கன்னா நிறையா வழியில் வந்து நம்ம வரலாங்க. ஒன்று வந்து Pollachiயிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து Pollachi வந்து அதுக்கப்புறம் இப்படி வரலாம்.
பாருங்க,
அதே மாதிரி சென்னையில் வந்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருச்சி திண்டுக்கல் அப்படி இங்கே வரலாம்.
அப்படியே தெரியுது.
அதே மாதிரி மூணாறில் வழியாகவும் நம்ம வந்து வரலாங்க.
இப்படி வச்சு இங்க எடுங்க ஜி, இது ஃப்ரேம் தெரியும்னு சொல்லுவாரு.
இல்லை இல்லை, விடுங்க விடுங்க, கரெக்டாக இருக்கு ஜி. ஜி நான் பேஸ்
அவரோட மார்க்கெட்
ஜி ரைட்டில் பாருங்க, செம்ம மிஸ்டு.
ஓகே கைஸ், காந்தலூரோட முக்கியமான இடத்தங்க.
friends, அங்கே பாருங்கள், welcome to kanthalur அப்படிங்கிற போர்டை எங்கே போட்டாங்க. ஸோ நம்ம வந்து kanthalur உள்ளே வந்தாச்சு. ஸோ இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று கிராஸ் ஆகுது பாருங்கள். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தண்ணி போகுதுங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே கண்டிப்பாக ஒரு குளிர போடுறோம். ஸோ அந்தளவுக்கு அருமையான ஒரு என்ன சொல்கிறது, நீரோடை மாதிரி போயிட்டுருக்கு. ஓரளவுக்கு நார்மலான வாட்டர் தாங்க போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு குளியல் போட்டால் நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம வந்து நாளைக்கு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க முடியுதான்னு பார்ப்போங்க. ஸோ பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. இவங்கெல்லாம் டெய்லி இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு போயிட்டு ஸோ அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த இயற்கையை ரசிச்சுட்டு ஸோ இவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை அங்கே வந்து வாழ முடியுங்கிறது வந்து நல்லாவே தெரியுதுங்க இந்த இடத்துல.
ரைட்டு மேலே
இருங்க இருங்க இருங்க, நீங்கள் போய் ஆனால் திருப்ப முடியுமா பாருங்க.
இது என்ட்ரன்ஸ் எப்படி நம்ம ரிசார்ட்டுக்கு?
இங்கே திருப்பாதீங்க சார், இங்கே திருப்பாதீங்க.
இல்லை, நான் முடியும் முடியும்.
இதுதான் சார் 1 2 3.
அதுவா? ஓகே. ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ ரிசார்ட்டுக்கு வந்தாச்சு காந்தலூரில். friends எல்லோரும் ரெடியாக இருங்க.
கோ போடலாம்.
நம்ம ரிசார்ட்டில் போயிட்டு ஃபர்தராக நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா அங்கேருந்து பாருங்கள் வியூ பாயிண்ட், ரிசார்ட்லேருந்து நமக்கு வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குங்க.
ஓகே சார், அங்கேருந்து வியூ பாருங்கள் சார் ரிசார்ட்லேருந்து.
இப்போ நம்ம ஆப்போசிட்டில் பார்க்குற வியூவை வந்து நம்ம ரிசார்ட் மேலேருந்தே நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம ரிசார்ட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டு இருக்கோங்க இப்போ.
ஓரளவுக்குள்ள வரல சார், நல்லாவே வந்துட்டோம் ரெசார்ட்டுக்குள்ள.
ஆமாம், ரிசார்ட் உள்ளே வந்துட்டோம்.
இங்கே ஒரு ஆர்பின் பெண்டு
ஸோ இங்கேயே ஃபால்ஸ்லாம் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்குது.
நல்லா இருக்கு சார் ரிசார்ட், ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஸோ நம்ம friends எல்லாமே சூப்பரான
போங்க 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 போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க.
ரிசார்ட்டை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் அப்படியே ஸ்லோ பண்ணிக்கங்க.
பாருங்கள், ஒரு வழியாக நம்ம ரிசார்ட்டுக்கு வந்தாச்சு. சூப்பர்,
ஜி ரிவர்ஸ் எடுத்து விட்ருங்க,
அருமையாக இருக்குங்க ஏரியா.
ரிவர்ஸ் எடுத்து விட்ருங்க. அதான் நீங்கள் எடுக்கும்போது நம்மளுக்கு சேஃபாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் சூப்பராக இருக்குது. நல்லா புதுசாக இருந்த மாதிரி தெரியுது. உள்ள ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ஆனால் அந்த மரம் மறைச்சிருமோன்னு எனக்கு டவுட்டு.
ஜி கேம்ப் ஃபயர் ஜி
அதே மாதிரி நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம்.
ஜி போடுறோம் ஜி, அந்த டான்ஸை போடுறோம் ஜி, அந்த டான்ஸை போடுறோம்
ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னுட்டு பார்த்துட்டு காண்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேங்க.
ஆனால் ஒரு வண்டி கூட இல்லையே நம்ம வண்டி.
ஜி.
பாருங்க, வாரும் பாருங்கள். வந்தோடனே நமக்கு வந்து welcome drinks கொடுக்குறாங்க.
Cheers sir.
Cheers, super.
சூப்பர்.
இது என்னது டானிக்கா?
ஓ welcome. நெல்லிக்காய் அரிசிட்டோம் சார்.
அரிஷ்டம்.
ஓ டைஜஷன் கிளியர்.
என்னது நெல்லிக்காய்?
நெல்லிக்காய் அரிசிட்டோம் சார்.
நெல்லிக்காய் அரிசிட்டாவா?
நெல்லிக்காய் கஷாயம்னு சொல்லுங்கள் சார்.
ம்,
சிம்பிள். சூப்பர்.
நெல்லிக்காய் கஷாயம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் காரமாகவும் இருக்குது.
ஈஸியாக இருக்கு. ஓ ஆமாம், 6 பேருன்னு சொல்லியிருந்தோம், 5 பேர் தான் வந்து வரோம். அது வேறு அவர்கிட்ட பேசணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, வரேன் வரேன் வரேன்.
எதுவும் பேசி
நிலவழி
சக்கரை ஒட்டு
சக்கரை அது என்ன எது ட்ரை
படம்
நாங்கள் பண்ணியிருக்கிற ஸ்டே
ஜி. வியூவா பாருங்க ஜி. இதை சுற்றி ஏதாவது இருக்கா பாருங்க ஜி.
கொஞ்சம்
<laughs> கண்டிப்பாக எலிஃபண்ட்லாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஏ அது கரெக்டாக சூப்பராக இருக்கும்.
ம்
மேலே அந்த க்ரீன் கலர்
ம்
ரூமு
பாருங்கள், ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது எங்கள் ஹோட்டலில். காந்தலூரில் சூப்பரான ஒரு ஹோட்டலில் வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ண போகிறோம்.
நல்லா இருக்குடா. டே டீசெண்டாக தான் இருக்குது.
வந்தாச்சு, welcome drinks குடித்தாச்சு.
நல்லாவே சூப்பராக இருக்குது.
லொக்கேஷன் தாறுமாறாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்கும்போது.
7 பேருக்கு 10,000
ஸோ நல்லாவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அந்த ஹோட்டல். ஸோ ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்தராக கொடுக்குறோங்க. கைஸ், இந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா 2 months தான் ஆகுது ஓப்பன் பண்ணி. ஸோ அதனால் ரொம்பவே புதுசாக இருக்குது, ரொம்பவே நல்லா தான் இருக்குங்க. நம்ம வந்து ஃபர்தராக உள்ளே போயிட்டு செக் பண்ணலாம். அதே மாதிரி ஹோட்டலோட டீட்டெயில்ஸ், ரேட்டு அது எல்லாமே நான் வந்து ஃபர்தராக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது ஒரு ரூம்பு. ஸோ 2 ரூம் நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஸ்பேசியஸாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. ரூம்போட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா, இது வந்து தனி வீடு மாதிரி இருக்குங்க உங்களுக்கு.
நல்லா இருக்கு. அங்கே வாட்டர் பாக்ஸ்
ஓ, இங்கேருந்து பாருங்கள் வியூ பாயிண்ட் என்ன அழகாக இருக்குது பாருங்கள்.
இது மேலே இதோட ரூமே வா இல்லை அது வேறையா?
அழகே கொட்டி கிடக்குது, அவ்வளோ அழகாக இருக்குங்க அங்கேருந்து பார்க்கும்போது. ஃபால்ஸ்லாம் அங்கேருந்து தெரியுது நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து ஈவினிங் ஆகிட்டதுனால நமக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது. நைட்டு பார்க்கும்போது இன்னும், சாரி மார்னிங் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு இது ஒரு வீடு பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக போட்டிருக்காங்க எல்லாமே வுட்டுலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஹோட்டல் தான் இது. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ரெஸ்ட் ரூம்ஸ் காமிச்சு.
ஓகே, டீ காஃபி எல்லாமே கொடுத்துருக்காங்கப்பா. இங்கேயே நம்ம வந்து காஃபி எல்லாமே போட்டுக்கலாம்.
சார் இருங்க இருங்க, தலை இருங்க,
ம், பாத்ரூம்லாம் பாருங்கள்,
காமிங்க.
இந்தாங்க.
ஜீப் சஃபாரிலாம் போயிட்டு வந்துச்சு.
ஸோ நம்ம ஹோட்டல் நேம் இதுதான் பாருங்கள், கிராஸ் ஹாப்பர்.
வைஃபோட பாஸ்பரா
கிராஸ் ஹாப்பர்.
கிராஸ் ஹாப்பர் அடிச்சு ஏதாவது.
ஜி பூச்சி வருது பார்த்துங்க.
ஏய், ரூம்ல வைஃபை இருக்குல்ல?
பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க அந்த லொக்கேஷன். அடடடடடா, பாருங்கள், வெளியில் டேபிள்லாம் போட்டு சேர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதுமாதிரி மேலேயும் இருக்குது. இது ஒரு ரூம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே ஃபாரஸ்ட்டு, மேலேயுமே வந்து பாருங்கள் ஹட் டைப்பில் வந்து மேலே போட்டிருக்காங்க பாருங்கள் ரூம் வந்து. ஸோ மேலே ஒரே ஒரு வீடு, சிங்கிள் வீடு மாதிரி இருக்குது பாருங்கள், குடிசை மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த புது ஹோட்டலுங்கிறனால கண்டிப்பாக எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது. நமக்கு மெயினான ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இங்கேருந்து நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் பார்க்கும்போது சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் நமக்கு கிடைக்குங்க. அதுதான் மெயின். பாருங்கள், நல்ல ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்குது. இப்போ வந்து ஈவினிங் வந்து ஒரு 6:30 ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ இருட்டுற நிலைமைக்கு வந்துருச்சு, இருட்டுற நிலைமைக்கு வந்துருச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் லைட் வெளிச்சம் இருக்குங்க பாருங்கள். நல்லா மழை பெய்யுது. அந்த ஆப்போசிட் மலையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுது. ஸோ ஃபால்ஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் ஃபால்ஸு. ஹோட்டல் நேம் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஹோப்பர். கிராஸ் ஹோப்பர் நீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வரும். உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸோ மற்ற ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபர்தராக நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். எதிர் வந்து நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம கொஞ்சம் சைட் சீன்லாம் பார்க்க போவோம். அப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய வீலாக்கை வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். காஃபிலாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க?
Tea சாப்பிட்ருக்கேன் sir, hot tea sir,
ஆட்டியா ஹோட்டல்லே கொடுத்துட்டாங்க சூப்பராக.
for the energy.
வா, சூப்பருங்க,
It will boost your energy sir and it will give you a good, very good refreshment.
super. so வந்த உடனே Welcome drinks, அதுக்கப்புறம் உங்களுக்கு tea coffee.
Welcome drink ஒரு நெல்லிக்காய் அரிஷ்டம், பின்ன அது என்னது சக்கரவர்த்தி உப்பேரி.
செம. ம்
அது வந்து they will make it out of banana, raw பனானாவை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு வறுத்து அது மேலே ஜாகிரி பவுடர்லாம் போட்டு வறுத்து எண்ணெயில் போட்டு வறுத்து எக்ஸாக்ட்லி.
ம் பனானாவில் வந்து அந்த ஸ்வீட் மாதிரி போட்டு தந்தாங்க. பனானா ஸ்வீட் மாதிரி ஒன்று போட்டு கொடுத்தாங்க, வறுத்த மாதிரி. செம.
அதில் இஞ்சிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க, அதுவும் it's good for digestion.
வா, சூப்பர்.
இப்போது டீ
இப்போ டீ குடிக்கிறோம்.
நல்லா இருக்கு வாய்ஸ் சூப்பராக இருக்குது.
ஆமாம் கைஸ், ஹோட்டல் சூப்பராக இருக்குங்க. ரூம்ஸ்லாம் புது ரூமு, அதனால்
பாத்ரூம்லாம் அட்டகாசமாக இருக்குது, நீட்டாக வச்சுருக்காங்க.
நல்லாவே இருக்குது. ஆமாம், நீங்கள் ஃபேமிலியாக வந்து கண்டிப்பாக kanthalur வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு.
ரொம்ப ஹை ப்ரைஸும் கிடையாது, ரொம்ப நாமினலாக இருக்குது.
பாருங்கள்.
டீசெண்டான ஹோட்டல், நல்ல வியூ,
ரெண்டாவது இதை புதுசாக கட்டினனால உங்களுக்கு இன்னும் நீட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு நல்லாவே தான் இருக்கும். ஸோ அதனால் kanthalur வரணும்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலுக்கு வாங்க. ரேட்டு ஒரு ரீசனபிள் ரேட்டு தான். ஆப்போசிட் லொக்கேஷன் சூப்பராக இருந்து அதான் மெயினாக.
வேற லெவல், வேற லெவல். எங்களுக்கு மாடி ரூம் கிடைக்கும்னு பார்த்தோம். ஏன்னா அங்கேருந்து இன்னும் வியூ பால்கனிலேருந்து சூப்பராக இருக்குது.
கரெக்டு. மாடியிலேருந்து பார்க்கும்போது இன்னும் வியூ வந்து நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் இந்த பிளேஸ் நல்லா தான் இருக்குது. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, லொக்கேஷன் சூப்பரான லொக்கேஷன், வியூ எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் சூப்பருங்க. கைஸ், நம்ம வந்து இப்போ டின்னர் சாப்பிட்றதுக்கு போகிறோம். நம்ம ஹோட்டலில் சூப்பராக ரெடி பண்ணியிருப்பாங்க பாருங்கள். செட்டப்லாம் பயங்கரமாக இருக்குது. எல்லாம் மண் சட்டியாக இருக்குது பாருங்கள். ஆனால் எல்லாமே எம்டியாக இருக்குது.
அது Manchurian, mushroom Manchurian.
Veg fried rice,
ம்.
So இதெல்லாம் டின்னர் மெனுஸ். என்னென்னலாம் மெனுஸ் நம்ம வந்து
pepper chicken,
menus.
Menus correct தான் sir.
mushroom Manchurian masala, அது
ஏன் சார் confuse ஆகிறீங்க? இது பன்னீர், சில்லி பன்னீர்.
சில்லி பன்னீர்.
ஓகே, இன்றைக்கி இந்த டின்னர் சாப்பிட்டு வந்து நம்ம வந்து நாளைக்கு மார்னிங் பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஜீப் சஃபாரி மூலமாக இந்த kanthalurல முக்கியமான பிளேசஸை வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு ஆரம்பிக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு பிளேஸையும் நம்ம வந்து பார்த்து அதை வந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம வந்து பார்க்கலாம்.